பெண்களுக்கு மாதம் மாதம் நம்மளுக்கு இந்த மாதவிடாய் வருது. ஸோ அப்போ அது வந்து இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள ஒரு ஒருத்தங்களுக்கு அந்த சைக்கிள் மாறும். இருபத்தெட்டு நாட்களுக்கு ஒரு வாட்டி வரும், சிலருக்கு முப்பது நாட்களுக்கு ஒரு வாட்டி வரும், சிலருக்கு முப்பத்தஞ்சு நாட்களுக்கு ஒரு வாட்டி வரும். இந்த மாதிரி அந்த சைக்கிள் வந்து ரெகுலராக வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதம் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்குன்னும் போது பிரச்சனை இல்லை. ஆனால் அதுவே ரொம்ப அடிக்கடி வருது, ஒரு மாசத்துல ரெண்டு தடவை வருது, வரும்போதெல்லாம் பயங்கரமான நம்மளுக்கு உதிரப்போக்கு இருக்கு, பீரியட்ஸ் ஃப்ளோ அதிகமாக இருக்கு அப்படின்னும் போது ரொம்ப ரத்தம் லாஸ் ஆகுதுல்ல, நம்ம அப்படியே ரொம்ப டயர்ட் ஆயிடுவோம், எந்த வேலையுமே செய்ய முடியாது, அதி வயிற்று வலி அதிகமா இருக்கும், முதுகு வலி ரொம்ப தாங்க முடியாத முதுகு வலியா இருக்கும், நடக்க முடியாது. நம்மளுக்கு ரொம்ப பிளட் லாஸ் ஆகும்போது என்ன ஆகும், ரொம்ப பலகீனமா ஃபீல் ஆக ஆரம்பிச்சிரும். மாதுளை பழம் வந்து கொஞ்சம் ரெகுலரா எடுத்துக்க சொல்லுங்க, கொய்யா பழம் ரெகுலரா எடுத்துக்க சொல்லுங்க, கருப்பு பன்னீர் திராட்சை ரெகுலரா எடுத்துக்க சொல்லுங்க, பப்பாளி பழம், பூண்டு, பெருங்காயம் இது ரெண்டத்தையும் நல்லா அவிச்சு சாப்பிட்றது நல்லது. பெருங்காயம் மாத்திரையாவே இருக்கும். ஸோ அதை கூட நல்லா வாயில போட்டுட்டு நல்லா வெது வெதுப்பான வெந்நி குடிச்சிக்கிறது ரொம்ப நல்லது.